நம்ம கோயிலை எவ்வளவு சுத்தமாக வச்சுக்கிறோமோ அவ்வளவு காலங்களுக்கு தெய்வம் நம்ம கூடயே இருக்கும் அப்படின்றார். அங்கே கோயில்னு எதை சொல்கிறாரு அப்படின்னா நம்ம உடம்பு தான் சொல்கிறார். தெய்வம்னு எதை சொல்கிறாரு நம்ம உயிரை தான் சொல்கிறாரு. ஓகேங்களா? ஆனால் நாளடைவில் அது மாதிரி என்ன ஆகி போச்சுன்னா, வீடமா வீடை நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிட்டீங்கன்னா லட்சுமி வரும் அப்படின்றாங்க. ஸோ லட்சுமி வரும் அப்படின்னா இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம குடியிருக்க வீடை நினச்சிக்கிறாங்க. அது இல்லை, நம்ம உடம்பு சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம நல்லா உடல் உழைப்பு பண்ணுவோம், நல்லா வேலை செய்வோம், அதனால் செல்வம் தானாக வரும். அதான் மீனிங்கு. ஆனால் அவங்க தவறு என்ன புரிஞ்சுக்கிறாங்க இப்போ இருக்க ஜென்ரேஷனை, வீடை சுத்தமாக வச்சுக்கிறாங்க. வீடமாக சுத்தமாக வச்சு ஒரு ரூபாய்க்கு பிரச்சனை கிடையாது. நம்ம உடம்பை சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்கு தான் என்ன சொல்கிறாருன்னா திருமூலர் வந்து, உடம்பை உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிரை வளர்த்தேன் என்றார். ஸோ இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, நம்ம உடம்பை வளர்த்தோம் அப்படின்னா நல்லா பார்த்துட்டோம்னா நம்ம உயிர் ரொம்ப நாளைக்கு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம உடம்பு அழிஞ்சு நம்ம உயிர் உடம்பு இல்லாமல் போயிடும் அப்படின்றார். ஸோ.